ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானின் கிரானா மலையில் இருக்கும் அணு ஆயுத தளத்தை இந்தியா தாக்கியதாக வதந்திகள் பரவி வந்தன. இந்நிலையில் சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பான ஐ ஏ இ ஏ பாகிஸ்தானில் உள்ள எந்தவொரு அணுசக்தி நிலையத்திலிருந்தும் கதிர்வீச்சு கசிவுகள் எதுவும் இல்லை என்று கூறியுள்ளது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்த இந்தியா பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற இராணுவ நடவடிக்கையை வெற்றிகரமாக நடத்தி முடித்துள்ளது. ஒன்பது பயங்கரவாத தளங்கள், இருபத்தொன்று பயங்கரவாத பயிற்சி முகாம்கள் மீது துல்லியமான தாக்குதல்களை நடத்தியதில் நூறுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். பாகிஸ்தானில் உள்ள நூர் கான், ரபிகியு, முரித், சக்லாலா, ரஹீம் யார் கான், சுக்கூர், சுனியான் இராணுவ தளங்கள் மீதும் பஸ்ரூர் ரேடார் தளம் மற்றும் சியால்கோட் விமான தளம் மீதும் இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்தியாவின் முக்கிய இராணுவ நிலைகள் மற்றும் முக்கிய நகரங்களை குறிவைத்து பாகிஸ்தான் நடத்திய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை முடக்கவே இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து பாகிஸ்தானில் தொடர்ந்து நில அதிர்வுகள் ஏற்பட்டன. மே பத்தாம் தேதி ஐந்து புள்ளி ஏழு ரிக்டர் அளவிலும், பதினொன்றாம் தேதி நான்கு புள்ளி பூஜ்ஜியம் என்ற ரிக்டர் அளவிலும், பன்னிரண்டாம் தேதியும் நான்கு புள்ளி ஆறு என்ற ரிக்டர் அளவிலும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. பூமியில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில், இதனால் எந்த உயிர் சேதமோ பொருட்சேதமோ ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கிரானா மலைகளுக்கு அடியில் நிலத்தடி அணுசக்தி சேமிப்புடன் இணைக்கப்பட்டதாக கூறப்படும் ஒரு தாக்குதலை இந்தியா நடத்தியதால் தான் நிலநடுக்கம் மற்றும் அணு ஆயுத கசிவு ஏற்பட்டதாக சமூக ஊடகங்களில் வதந்திகள் பரவத் தொடங்கின. அந்த பகுதியின் தாக்குதலுக்கு முன்னும் பின்னும் என குறிப்பிட்டு செயற்கைக்கோள் படங்களும் இன்டர்நெட்டில் உலா வருகின்றன. ஏற்கெனவே இந்தியாவின் air marshal A K Bharati பாகிஸ்தானில் உள்ள கிரானா ஹில்ஸில் உள்ள அணுசக்தி நிலையத்தை இந்திய இராணுவம் குறிவைக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்தியிருந்தார். இந்நிலையில் சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பான ஐ ஏ இ ஏ கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் பாகிஸ்தானில் உள்ள எந்தவொரு அணுசக்தி நிலையத்திலிருந்தும் கதிர்வீச்சு கசிவு இல்லை என்று அதன் செய்தித்துறை அதிகாரி ஃப்ரெட்ரிக் டால் பிரெட்ரிக் டால் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே கதிர்வீச்சை ஆராயும் அமெரிக்காவின் வான்வழி அளவீட்டு அமைப்பைச் சேர்ந்த பீச்கிராஃப்ட் பி முன்னூற்று ஐம்பது விமானம் பாகிஸ்தானின் வான்வெளியில் பறந்ததாக தெரியவந்துள்ளது. இது குறித்து பாகிஸ்தான் எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை என்றாலும் ஃப்ளைட் ரேடா இருபத்து நான்கு போன்ற விமான கண்காணிப்பு வலைத்தளங்கள் இதை உறுதிப்படுத்தியுள்ளன. அமெரிக்க வெளியுறவுத்துறை முதன்மை துணை செய்தித் தொடர்பாளர் டாமி பிகட் டாமி பிகோட் பாகிஸ்தானில் அணுசக்தி கசிவு குறித்த கேள்வியை புறக்கணித்துள்ளது மேலும் பல வதந்திகளுக்கு வழிவகுக்கிறது. முன்னதாக வெறும் போர் நிறுத்தத்தை மட்டும் ஏற்படுத்தவில்லை, அணு ஆயுத மோதலை தவிர்த்துள்ளோம் என்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியிருந்தார். பாகிஸ்தானின் வெளியுறவு அமைச்சர் கவாஜா ஆசிப் பாகிஸ்தானின் அணுசக்தி திறனை குறிப்பிட்டு தனது இருப்புக்கு நேரடி அச்சுறுத்தல் ஏற்பட்டால் பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் என்று கூறியிருந்தார்.
அதேபோல் கடந்த ஏப்ரல் மாதம் பாகிஸ்தானின் அணு ஆயுத ஏவுகணைகள் அலங்காரத்துக்காக இல்லை என்றும் அவை இந்தியாவுக்காக மட்டுமே தயாரிக்கப்பட்டவை என்றும் கூறிய பாகிஸ்தான் அமைச்சர் முகமது ஹனீஃப் அப்பாசி, கௌரி, ஷாஹீன், கஸ்னவி போன்ற அதிநவீன ஏவுகணைகளையும் நூற்று முப்பது அணு ஆயுதங்களையும் வைத்திருக்கிறோம் என்று கூறியிருந்தார். இதற்காகத்தான் இந்தியாவின் மீது பயங்கரவாத தாக்குதல் நடந்தால் அதற்குச் சரியான பதிலடி கொடுக்கப்படும் என்று கூறிய பிரதமர் மோடி, அணு ஆயுத மிரட்டலை எல்லாம் இந்தியா பொறுத்து கொள்ளாது என்று பாகிஸ்தானை எச்சரித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் உலகளவில் மொத்தமாக பன்னிரண்டு ஆயிரத்து நூற்று இருபத்தொன்று அணு ஆயுதங்கள் உள்ளன என்று Stockholm International Peace Research Institute என்னும் சிப்ரி சிப்ரி மதிப்பீடு செய்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு மட்டும் புதிதாக அறுபது அணு ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. அதில் ஒன்பதாயிரத்து ஐநூற்று எண்பத்தைந்து அணு ஆயுதங்கள் இராணுவ கையிருப்புகளில் வைக்கப்பட்டுள்ளன என்றும் மீதமுள்ள மூவாயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு அணு ஆயுதங்கள் தற்போது செயல்பாட்டில் உள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ஆகிய இரண்டு நாடுகள் சேர்ந்து எட்டாயிரம் க்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்களை வைத்துள்ளன. இந்தியாவும் பாகிஸ்தானும் தலா நூற்று எழுபது அணு ஆயுதங்களை வைத்துள்ளன. இந்தியாவிடம் பாகிஸ்தானை விட அணு ஆயுதங்களை ஏந்திச் செல்லும் திறன் கொண்ட விமானங்கள் அதிகம் உள்ளன. மேலும் இந்தியாவின் கடல் சார்ந்த அணுசக்தி படை பாகிஸ்தான் கடற்படையை விட மேம்பட்டதாகவும் திறமையானதாகவும் இருக்கிறது. அதற்கு இந்தியாவின் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் சான்றாக உள்ளன. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டின் தொடக்கத்தில் இந்தியாவிடம் சுமார் அறுநூற்று எண்பது கிலோ ஆயுத தரம் மிக்க புளூட்டோனியம் இருப்பதாக மதிப்பீடு செய்யப்பட்டது. இது தோராயமாக நூற்று முப்பது முதல் இருநூற்று பத்து அணு ஆயுதங்கள் உருவாக்க போதுமான அளவு என்று சர்வதேச பிளவுபடும் பொருட்கள் குழு International Panel on Fissile Materials தெரிவித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு மே மாதம் பொக்ரான் மைனஸ் இரண்டு சோதனைக்குப் பிறகு அப்போதைய பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய், இந்தியா இப்போது ஒரு அணு ஆயுத நாடு. நமது அணு ஆயுதங்கள் தற்காப்புக்கானவை. அணு ஆயுதங்கள் அல்லது வேறு எந்த வகையிலும் இந்தியாவை இனி யாரும் அச்சுறுத்த முடியாது என்று கூறினார். தொடர்ந்து அதே ஆண்டு ஐநா பொதுச் சபையில் உரையாற்றிய அடல் பிஹாரி வாஜ்பாய், இந்தியாவின் அணுசக்தி ஆக்கிரமிப்பை தடுப்பதற்காகவே என்றும் இந்தியா அணு ஆயுதத்தை முதலில் பயன்படுத்துவதில்லை என்ற கொள்கையை பின்பற்றும் என்றும் கூறினார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் இந்தியாவின் அணுசக்தி கொள்கை தெளிவாக உள்ளதாக கூறிய பிரதமர் மோடி, அணு ஆயுதங்களால் நாட்டை தாக்குபவர்கள் தப்ப முடியாது என்றும் நாட்டின் அணுசக்தி திறன் நாட்டின் இறையாண்மையை உறுதி செய்கிறது என்றும் கூறினார். அதே ஆண்டு மத்திய இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் நிலைமைக்கு ஏற்ப அணுசக்தி கொள்கையில் மாற்றம் ஏற்படலாம் என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். அதாவது அணு ஆயுதங்களை முதலில் பயன்படுத்துவது இல்லை என்ற கொள்கையில் இந்தியா உறுதியாக உள்ளது என்றும், ஆனால் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பது அந்த கால சூழ்நிலைகளை பொறுத்தது என்றும் தெரிவித்திருந்தார்.
இந்த பின்னணியில் இந்தியா ஒருபோதும் அணுக்குண்டை பயன்படுத்துவதற்கான அச்சுறுத்தலை கொடுத்தது இல்லை. ஆனால் பாகிஸ்தான் அணுக்குண்டு மிரட்டலை தொடர்ந்து கொடுத்து வருகிறது. இந்நிலையில் பாகிஸ்தான் போன்ற ஒரு முரட்டுத்தனமான மற்றும் பொறுப்பற்ற அரசின் கைகளில் அணு ஆயுதங்கள் உண்மையிலேயே பாதுகாப்பானதாக கருதப்பட முடியுமா என்று கேள்வி எழுப்பியுள்ள மத்திய இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், சர்வதேச அணுசக்தி அமைப்பின் I A E A மேற்பார்வையின் கீழ் பாகிஸ்தானின் அணு ஆயுதக் கிடங்குகள் கொண்டுவரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.